அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்று வழக்கு தொடுத்த சுமார் 410 ஆசிரியர்களுக்கு நியமனத் தேர்வு இல்லாமல் விரைவாக ஆசிரியர் நியமனம் வழங்க வேண்டும் என்று 10/7/2024 அன்று தீர்ப்பளித்தனர். இந்த தீர்ப்பின் மீது ஒரு மேல்முறையீடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கானது நேற்று 14/2/2025 அன்று சேம்பர் கோர்ட்டில் மாண்புமிகு நீதியரசர் நோங்கைகாபம் கோட்டீஸ்வர் சிங், அதாவது மாண்புமிகு என். கோட்டீஸ்வர் சிங் அமர்வில் மோஷன் ஹியரிங்கில் டைரக்ஷன் மேட்டருக்காக பட்டியலிடப்பட்டிருந்தது. இந்த மேல்முறையீடு வழக்கு எதற்காக தாக்கல் செய்யப்பட்டது மற்றும் நேற்றைய வழக்கு விசாரணையினுடைய நோக்கம் பற்றியும் இந்த காணொளியில் முழுமையாக காண்போம். வழக்கு தொடுத்த சுமார் 410 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் 10/7/2024 அன்று தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில், தீர்ப்பு வெளியான பிறகு அரசு இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்கிறது என்று நம்பத்தகுந்த உறுதியாக கிடைத்த தகவலின் அடிப்படையிலும், மேலும் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் அவர்களை நேரில் சந்தித்து பேசிய போது அரசு உறுதியாக மேல்முறையீடு செல்கிறது என்பதை அறிந்து கொண்ட பின் நாமும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு வழக்கு பல ஆசிரியர்களுடன் இணைந்து ஒரு குழுவாக செயல்பட்டு ஆர். சக்திவேல் என்ற பெயரில் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றத்தில் வெளியான தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டுமென்றால் தீர்ப்பு வந்த நாளிலிருந்து 90 நாட்களுக்குள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும். 10/7/2024 தீர்ப்பு வெளியான நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து 90 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்ற சூழலில் 71வது நாளில் 17/9/2024 அன்று உச்சநீதிமன்றத்தில் இந்த மேல்முறையீடு வழக்கு ஃபைலிங் செய்யப்பட்டது. வழக்கு ஃபைலிங் செய்து டைரி நம்பர் வாங்கிய 90 நாட்களுக்குள் வழக்கில் உள்ள சில குறைபாடுகளை நிவர்த்தி செய்து வழக்கை விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும். அதாவது எஸ்எல்பியாக மாற்றி வழக்கு விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த வழக்கு 17/9/2024 அன்று பதிவு செய்யப்பட்ட நிலையில் 90 நாட்கள் கடந்து ஏறக்குறைய 150 நாட்கள் கடந்த நிலையில் இந்த வழக்கில் உள்ள சில குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாமல் அனைத்தையும் நிலுவையிலேயே வைக்கப்பட்டிருந்த சூழலில் இந்த வழக்கு நேற்று பட்டியலிடப்பட்டிருந்தது. சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் மீது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்கு பதிவு செய்து டைரி நம்பர் பெற்று 150 நாட்கள் நிலுவையிலேயே வழக்கை வைத்திருந்ததற்கான காரணம், இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு இந்த தீர்ப்பின் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வழக்கறிஞர் என். கவிதா ராமேஷ் அவர்களால் தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் மூலமாகவே அனைவருக்கும் பணி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் அனைவரும் இருந்தனர். மேலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்தவர்களுக்கு மட்டுமே பணி நியமனம் என்றும் நம்ப வைத்தனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்லும் என்று வழக்கறிஞர் கவிதா ராமேஷ் அவர்களும் ஆரம்பத்திலேயே தொடர்ந்து கூறி வந்தார். ஆனால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு எதிராக செயல்பட்டனர். தற்போது இந்த 410 நபர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பை எதிர்த்து அரசும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. பல ஆசிரியர்கள் ஒன்று சேர்ந்து தொடுக்கப்பட்டுள்ள இந்த மேல்முறையீடு வழக்கு R. Sakthivel versus State of Tamil Nadu நேற்றைய வழக்கு விசாரணையில் மாண்புமிகு நீதியரசர் என். கோட்டீஸ்வர் சிங் அவர்கள் மேலும் 8 வாரங்கள் கால அவகாசம் அளித்துள்ளார். அரசாணை எண் 71 வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்டு பணி வாய்ப்பை இழந்தவர்கள் தொடர்ந்து நீதிமன்றத்தை அணுகி தங்களுடைய பாதிப்புக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும், ஆசிரியர் நியமனம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் அவரவர்களுக்கு தெரிந்த வகையில் அவரவர்கள் தனிப்பட்ட முறையில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் சிலர், அரசியல் ரீதியாக அரசுடன் பலர்.